Welcome to Vanaja Mani Kitchen. இப்போ நம்ம சேனலில் மிளகு சீரக குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு நூறு கிராம் புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. குழம்புக்கு தேவையான பொருட்கள்: ஐம்பது கிராம் சமையல் எண்ணெய், தாளிக்க கடுகு ரெண்டு ஸ்பூன், சுக்கு பொடி ரெண்டு ஸ்பூன், கண்டத்தி புளி பொடி ரெண்டு ஸ்பூன், மிளகு வறுத்தது ரெண்டு ஸ்பூன், சீரகம் வறுத்தது ரெண்டு ஸ்பூன், சாம்பார் தூள் நாலு ஸ்பூன், கொஞ்சம் பெருங்காய பொடி, கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு ஒரு கிண்ணத்து நிறையா வச்சுருக்கேன். பூண்டு எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம். இதுக்கு பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய சைஸில் நறுக்கி வச்சுருக்கேன். மிளகு சீரகம் வறுத்து வச்சுருக்கேன். அதை பவுடர் பண்ணிக்கணும். அந்த பவுடர் கூட கண்டத்தி புளி பவுடரும் சுக்கு பவுடரையும் ஒன்றா போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கணும். மிளகு, சீரகம், சுக்கு பொடி, கண்டத்தி புளி பொடி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ மிளகு சீரக குழம்பு சட்டியில் வச்சா தான் நல்லாயிருக்கும். சட்டி காஞ்செடுத்து ஐம்பது மில்லிகிராம் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுது. ரெண்டு பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். முப்பது பல்லுக்கு மேலே இருக்கும் பூண்டு. பூண்டு எவ்வளோ குளம் நிறையா சேர்க்குறோமோ அவ்வளோ அளவு குழம்பு ருசியாக இருக்கும். இந்த ஒரு கிண்ணத்து நிறையா பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வெங்காயம் வதங்க கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் உடம்புக்கு நல்லது. கூடுமான வரைக்கும் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததால் சீக்கிரம் வெங்காயம் பூண்டு வதங்கும். ஒரு மூணு நிமிஷம் வதக்கணும். அப்போ தான் குழம்பு ருசியாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்குவோம். எந்த குழம்பு வச்சாலும் ஒரு பொருளுக்கும் அடுத்த பொருளுக்கும் வதங்கிறதுக்கு டைம் கொடுக்கணும். டைம் கொடுத்து வதக்கும் போது தான் குழம்போட ருசியே இருக்குது. இப்போ அஞ்சு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அதையும் ஒரு வதக்கு வதக்கணும்.
மிளகாத்தூள் வதங்கினா தான் குழம்பு வாசனையாக இருக்கும். வதங்கினது போதும். இப்போ நூறு கிராம் புளி கரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதை ஊற்றிக்கிறேன். புளியை கரைச்சி மூணு தரம் எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் அதில் கசடல் இருக்காது. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி கொதித்து சுண்டி வரணும் குழம்பு. இப்போ உப்பு காரம் டெஸ்ட் பண்ணிக்கலாம். போதும். மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். குழம்பு கொதிச்சுடுதா பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. முன்னையே உப்பு காரம் டெஸ்ட் பண்ணியாச்சு. இப்பயும் பார்த்துக்கலாம். உப்பு காரம் சரியாக இருக்குது. இப்போ நம்ம பவுடர் அரைச்சி வச்சோம் இல்லையா, மிளகு, சீரகம், சுக்கு பொடி, கண்டத்தி புளி பொடி எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வச்சுருக்கேன். குழம்பு கொதிக்குது. இறக்க போகும்போது இதை கொட்டி கலந்து இறக்கணும். இப்போ அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா ஆவி அடிக்கும். சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலக்கணும். அப்போ தான் கட்டி பிடிக்காமல் இருக்கும். இந்த குழம்புக்கு இதுதான் முக்கியமான பொருள், மிளகு சீரக குழம்புன்றது. இப்போ இந்த குழம்புக்கு புளியை கரைக்கும் போதும் இல்லை எந்த குழம்புக்கு புளி கரைச்சாலும் மூணு தரத்துக்கு மேலே கரைக்காதீங்க. ஏன்னா அதுக்கு மேலே கரைச்சாக்கா புளியில் இருக்கிற சக்கையில் இருக்கிற துவர்ப்பு வெளியாகும். அந்த துவர்ப்பு இருந்தால் குழம்பு டேஸ்ட்டு மாறும். அதனால் மூணு தரத்துக்கு மேலே கரைக்காதீங்க. கரைச்சாலும் நல்லா ரெண்டு மூணு தரம் வடிகட்டி வச்சுக்கோங்க. அதில் மண், அந்த புளியினுடைய ஓடு இதெல்லாம் இருக்கும். அதனால் புளி வடிகட்டி வச்சு வடிகட்டி வச்சுக்கணும். அதுபோல் இருந்தால் குழம்பு கடைசி வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். பவுட்ரு போட்டாச்சு. சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிக்கலாம். குழம்பு திக்காயிடுது. எண்ணெய் காஞ்சிடுது. தாளித்து கொட்டிக்கலாம்.
எல்லா குழம்புக்கும் கடைசியாக தாளித்து கொட்டினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு சீரக குழம்பு நல்லா தக தகன்னு கொதிக்குது. நல்லா மணமாக இருக்குது. அருமையான வாசனை. சாப்பிடாத குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க இந்த வாசனைக்கு. இது மழை காலத்தில் சாப்பிட்டாக்கா உடம்புக்கு நல்லது, சளி பிடிக்காது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுவையான மழை காலத்துக்கு ஏற்ற மிளகு சீரக குழம்பு ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். இந்த மிளகு சீரக குழம்பு வச்சாக்கா சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் துவையல், காசு வத்தல், அப்பளம் நல்லாயிருக்கும். மறுநாள் கூட வச்சுருந்து இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. மழை காலத்துக்கு ஏற்ற குழம்பு இது. இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும் உடம்புக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.